வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Thathuva Pechuல இன்னொரு எபிசோடில் விஷ்ணுவும் நானும் பேச போகிறோம். சைக்காலஜியை பற்றி பேசிகிட்டு இருப்போம். இன்றைக்கி என்ன கேட்க போகிறார் விஷ்ணு என்று பார்ப்போம்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். நேத்து சார் எபிசோட்ல வந்து ஃப்ளைட் மோட், ஃபைட் மோட் பத்தி பேசினாரு. அதை பத்தி கேட்டு அந்த சைக்காலஜியை நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். சார் வணக்கம் சார். சார், நேத்து எபிசோட்ல ஃப்ளைட் மோட், ஃபைட் மோட் சொன்னீங்க. எப்போ ஒருத்தர் ஃப்ளைட் மோட்ல இருக்கணும், எப்போ ஒருத்தர் ஃபைட் மோடுக்கு மாறணும்? Flight, fight.
First இது வந்து ஒரு நாளில் டிசைட் பண்ண முடியாது. அமிக்டிலான்னு ஒரு பிரெயினோட ஒரு part, that is called the ancient brain. அதுதான் அது டிசைட் பண்ணும். அமிக்டிலாங்கிறது இப்போ சொல்லுவாங்க ஸ்பைனல் கார்ட்லேருந்தே ரெஸ்பான்ஸ் வரும்னு. அந்த அமிக்டிலா தான் ரெஸ்பாண்ட் பண்ணும். நீ நினச்ச மாதிரி நான் உடனே இன்னைக்கு போய் மாற்றுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. So it is not very easy.
Okay.
ரைட்டா? இது எப்படின்னு நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உனக்கு நெருப்புன்னு பார்த்தா பயம்னு தெரியும். இன்றைக்கே நெருப்பை நம்ம 5000 வருஷமாக கண்ட்ரோல் பண்ணிட்டோம். இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தை கூட நெருப்பை பார்த்தா பயப்படும். அன்லஸ் உனக்கு இன்ஸ்டிங்க்டாக தெரியும் நெருப்பு டேஞ்சர் அப்படின்னு தெரியும். பாம்பை பார்த்தா உனக்கு இன்ஸ்டிங்க்டாக தெரியும் அது டேஞ்சர். நீ பாம்பே பார்த்துருக்க மாட்ட. நீ போய் எங்கேயாவது ஸ்னேக் பார்க்கில் தான் பாம்பு பார்த்துருப்ப. But it's so ingrained to you. நீ பாம்பை பார்த்தா பயப்படுவ, நாயை பார்த்தா பயப்படுவ, வெறி நாயை பார்த்தா ஒரு குழந்தை கூட பயப்படும். So these are all ingrained in to you. So இந்த ஃப்ளைட் ஆர் ஃபைட் மெக்கானிசம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி இன்கிரைன்ட். இதுலேருந்து வெளில வர்றதுங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட். இதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்வைவல். ஃபஸ்ட்டு எல்லா பிராணியும் சர்வைவ் பண்ண தான் ட்ரை பண்ணும். நீங்களும் சர்வைவ் பண்ண தான் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ இந்த சர்வைவலுக்கோட கீயே வந்து ஃபைட் ஆர் ஃப்ளைட். இது இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைட் ஆர் ஃப்ளைட். ஆனால் அதே தப்பை வந்து நீங்கள் ஒரேடியாக ஆக்சிடெண்ட் ஆகாது, ஒரு வாட்டி பண்ணால் செத்து போக மாட்டீங்கன்னு நீங்கள் அதை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இது எப்படின்னா, சப்போஸ் ஒரு கேக் தின்னதுனால நான் வெயிட் இப்படி போடலை, ஒரு பாட்டில் லிம்காவோ பெப்சியோ குடிச்சதுனால இப்படி ஆகலை. ஒரு 20 வருஷம் நான் கேக்கு, பெப்சி, கோக்கு, பஃப்னு உள்ள தள்ளினதுனால தான் இந்த சைஸில் இருக்கேன். So it was dangerous, but it is not at one go. So எனக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, டோப்பமீன் கிக் ஆச்சு, சாப்பிட்டா எனக்கு சாப்பிட்டு கிரேவிங் இருந்தது, நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். But it was not good for my health. அதே மாதிரி தான் சிகரெட்டு, அதே மாதிரி தான் குடி. ஒரு பாட்டில் லிக்கர் குடிச்சதுனால நீ செத்துற மாட்ட, ஒரு தம் அடிச்சதுனால நீ செத்துற மாட்ட.
ஒரு கேக் வந்ததுனால உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடாது. பட் அது ஒன்று ஒன்றும் ஆளுன்னு தெரிஞ்சோன்னே you continue to repeat that. அதனால தான் வந்து திரும்பி திரும்பி அந்த கேக்கை சாப்பிடுவீங்க, திரும்பி திரும்பி தண்ணி அடிப்பீங்க, திரும்பி திரும்பி தம் அடிப்பீங்க. இதுதான் ரிசல்ட்டு. இப்போ நீ பார்க்குறல்ல, இதுதான் result. So it's a painful process. எதை பார்த்து நீ ஃப்ளைட் ஆகிடுவேன்னா, புலியை பார்த்தா ஓடி போயிடுவ, சிங்கத்தை பார்த்தா ஓடி போயிடுவ, பாம்பை பார்த்தா ஓடி போயிடுவ. ஏன்னா அதெல்லாம் இன்ஸ்டன்ட் உனக்கு டேஞ்சர். இந்த ரியல் ட்ராப் வந்து பாம்பு சிங்கம் அதில் கிடையாது. ரியல் ட்ராப் எதில்? இதில். Something is bad for you does not affect you immediately, but affects you over a long period of time, which definitely ruins your health. அதனால தான் சிகரெட் அடிக்கிறவன சிகரெட்டை விடவே முடியாது, குடிக்கிறவனால குடிக்க விடவே முடியாது. The habit takes hold on you. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு இதை தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இப்போ எக்ஸசைஸுங்கிறது ஒரு மசிலை பில்டப் பண்ணுறதுக்காக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, கரெக்டாக?
ஆமாம் சார்.
ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி you have to exercise again and again and again and again before வந்து ஒரு எக்ஸசைஸை திரும்பி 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 பண்ணி தான் நோ பெயின் நோ கெயின் கொண்டு வந்து தான் நீங்கள் இந்த இதுக்கு வரீங்க. அதே மாதிரி தான் இதுவும். இந்த வந்து ஃப்ளைட் ஆர் ஃபைட் வந்து நீங்கள் வந்து you have to train ஒரு பீரியட் ஆஃப் டைம்.
ஓகே.
ஏன்னா உங்களோட 5000 வருஷம் ஹிஸ்ட்ரி, ப்ரீ ஹிஸ்டாரிக் பிரெயினை you will have to overcome.
அதை எப்படி ட்ரெயின் பண்ணுறது சார்? பேசிக்காக ஏதாவது சொல்லிக் கொடுங்களேன்.
ப்ராக்டிஸ் தான். எப்படின்னா உங்கள் ஸ்கில்லு உனக்கு வேணும்னா, இப்போ நீ வயலின் வாசிக்கணும்னா, சில பேர் கொட்டாங்குச்சி வயலின்லேயே பயங்கரமாக வாசிப்பான்.
ம் ம்
இன்றைக்கி நீங்கள் எனக்கு பெஸ்ட்டு வயலின் கொடுத்தா கூட அவுட் ஆஃப் டச் என்னால் வாசிக்க முடியாது.
ம்
பட் ஒரு ரியலி ஸ்கில்டு ஆள் வந்து ஒரு கட்டாங்குச்சியிலே வயலின் வாசிப்பான், ஒரு டேபிள்லேயே ட்ரம்ஸ் வாசிப்பான்.
ம்
That is the skill. அன்னைக்கு வந்து அந்த ஸ்கில்லு வந்து some of it get natural, some of it by practice. So in a kind learning environment, வயலின்ங்கிறது கைண்ட் லேர்னிங் என்வாயர்மெண்ட், ட்ரம்மிங்கிறது கைண்ட் லேர்னிங் என்வாயர்மெண்ட்.
ம்
ஒரு கைண்ட் லேர்னிங் என்வாயர்மெண்ட்டில் 10,000 ஹவர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா it will become second nature.
Okay.
That is why Malcolm Gladwell calls it the 10,000 hour rule.
Okay.
So 10,000 hour நீங்கள் போட்டிங்கன்னா it will become second nature to you.
So ஒருத்தருடைய லைஃப் டைம் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு 365 டேஸ், 100 இயர்ஸ்ன்னு வச்சா அதிகபட்சம் 36,500 days ம் அதுல நீங்க சொல்றது 10,000 ஹவர்ஸ் ஓவராலாவே.
Into 24 hours. ஓவராலாக ஒரு லைஃப் டைமில் 10,000 hour.
Life time.
The sooner you get to that 10,000 hour, the better you will be.
ம்.
This is only in kind learning environment.
ம்ஹ்ம்.
What is a wicked learning environment? It will not work. But ஒரு கைண்ட் learning environmentல somebody has more natural aptitude than you, he may do better, but you will have the skill set.
Tamil. ம்.
அதாவது மற்றவங்கள உங்களோட திறமைசாலி ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து நேச்சுரல் டேலண்ட் வந்து நீங்கள் 10,000 ஹவர் ஆடினா நீங்கள் டெண்டுல்கர் ஆக மாட்டீங்க.
ம். ம்.
பட் சின்சியராக நீங்கள் 10,000 ஹவர் பேட்டிங் ஆடினீங்கன்னா அட்லீஸ்ட் ரஞ்சி ஃபஸ்ட் டிவிஷன் ஆடுற அளவு வந்துடுவீங்க.
ம்.
ஸோ அந்த 10,000 ஹவர் ரூலுங்கிறது வித் நேச்சுரல் ஆப்டிடியூட் இருந்ததுன்னா நீங்கள் definitely you will conquer anything.
Okay. இப்ப நீங்க சொல்றத பார்த்தா, டெய்லியும் நான் 2 ஹவர்ஸ் ஒரு விஷயத்துக்கு கன்டினியூஸா ஸ்பெண்ட் பண்ணாலே, ஒரு 4, 5 வருஷத்துல நான் அத எக்ஸெல் பண்ணிடுவேன்.
ஆமாம், டெஃபினட்டாக. ஒரு நாளைக்கு 3 மணி நேரம்னு வச்சுக்கோங்க பாஸ்.
ம்.
365 1000 ஹவர் பாஸ். 10 ஹவர், 10 வருஷத்தில் 10 ஹவர், 10,000 ஹவர் பண்ணுவேங்க பாஸ்.
10 வருஷத்துல ஒரு விஷயத்த என்னால எக்ஸலே பண்ண முடியும்.
ஆமாம், அவ்வளோதான். அது 3 hour 1000. But and excelling won't come at the 10,000th hour.
ம். ம்.
Every year it will become easier. First 1000 hour ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரெண்டாவது 1000 ஹவர் ஈஸியாக இருக்கும். பை the time you 6000 7000 வரைச்ச it will become second nature.
Okay. இப்போ என்கிட்ட ஒரு பேட் ஹேபிட் இருக்கு அப்படின்னா, அந்த ஹேபிட்ட விட்டு நான் வெளிய வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஒரு விஷயத்த ஃபார்ம் பண்றதுக்கு எவ்வளோ நாள் தேவைப்படும் sir?
Trigger, routine and satisfaction.
ம்.
So trigger என்னங்கிறத நீங்கள் தம் அடிக்கிறதுக்கும் ட்ரிகர் இருக்கும்.
ம்.
அந்த ட்ரிகர் என்ன, அந்த ட்ரிகர் வந்தோன்னா ரொட்டீன் தான் சிகரெட் அடிக்கிறது, and then you get satisfaction.
ம்.
So அந்த ட்ரிகர் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். அந்த ட்ரிகர் வந்தோன்னா அந்த cigarette you cannot stop the routine.
ம்.
சிகரெட்டுக்கு பதிலாக வேறு ஏதாவது சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போயிடும்.
ஓகே. பட் அந்த சப்ஸ்டிட்யூட் பண்றதுல தான் நம்ம மிஸ் பண்றோம்.
ஃபஸ்ட்டு ட்ரிகர்னே உனக்கு தெரியாதுல்ல. Trigger, routine, satisfaction. So அந்த Craving தான் trigger.
Okay. Okay sir. Fine.
What triggers you to put a light on a smoke?
Okay. இப்போ ஒரு ஆஃபீஸ் என்விரான்மென்ட்ல
What triggers me அந்த பெப்சி பாட்டில் பார்த்தோன்னே குடிக்கிறதுக்கு?
அத குடிக்கணுன்ற ஒரு கிரேவிங் என்ன அறியாமலே வர்றது தான் சார் அது.
ட்ரிகர் இருக்கும். ட்ரிகர் இல்லாமல் ஆமாம், அந்த ட்ரிகர் தான் இம்பார்ட்டண்ட்.
அந்த ட்ரிகர் என்னன்னு பார்க்கணும்.
அந்த ட்ரிகர் இல்லாமல் சார்ல்ஸ் டி ஹக்குன்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு.
ம்.
இதுலேயே நிறைய நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ட்ரிகர் என்ன அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஓகே. நீங்க சொல்ற மாரி பாயிண்ட் பார்க்கும்போது, எனக்கு நான் வந்து கோக் நெறைய குடிச்சிட்டு இருந்தேன் தான் சார். தண்ணி தாகம் அடிச்சா எனக்கு கோக் குடிக்கணும்னு தோணும்.
ஸோ தாகங்கிறது ஒரு trigger.
ஒரு ட்ரிகர்.
Not having access to safe drinking water ரெண்டாவது. சின்ன வயசில் வீட்டில் தண்ணி இருக்கும், வெளில போய் காசு கொடுத்து தண்ணி வாங்கணுமா?
ம். ம். ம்.
அதே காசுக்கு நான் கோக் வாங்குறேன்னு.
இதுதான் சார் பாயிண்ட். ரைட்.
ஏன் நீங்கள் வந்து கோலி சோடா குடிக்க மாட்டேங்கிறீங்க?
ஸோ நான் என்ன பண்ணேன்னா, தண்ணி தாகம் அடிக்குதுன்னா முதல்ல எவ்வளோ தண்ணி குடிச்சிருவேன். குடிச்சதுக்கப்புறம் உன்னால் கோக் குடிக்க முடிஞ்சா குடிச்சிக்க அப்படின்னு நான் மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணேன்.
நீ கோக் தண்ணி கோல்டு வாட்டர் குடித்தாலே கோக் குடிக்க மாட்டேன்.
எக்ஸாக்ட்லி சார், அதுதான் நான் ப்ராக்டிஸ் பண்ணது ஆக்சுவலாக. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒர்க் ஆகுது.
ட்ரிகருக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் என்னங்கிறது தான் பார்க்கணும்.
Right sir. So எந்த இடத்துல ஃப்ளைட், எங்கே ஃபைட் அப்படிங்கிறத வந்து எப்படி ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறதையும்.
அந்த trigger and how you respond.
Fine sir.
அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, coming back to stock market, நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் ரீட்டைலில் என்ன பண்ணுவான், வேலை இல்லைன்னு இருக்கும்.
ம்
ஸோ எங்கேயாவது வீட்டில் பொண்டாட்டிகிட்ட வேலை இல்லைன்னு சொன்னால் ஏறி மிதிப்பு.
ம்
நம்ம ஊரில் உத்தியோகம் புருஷ லட்சணம்பாங்க.
ம் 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 ஆமாம் சார்.
ரைட்டா? உத்தியோகம்னா வேலை, புருஷ லட்சணம் புருஷன் மனுஷனுக்கு அழகு, மேலுக்கு அழகுன்னு.
ம் ம்
இந்த சொசைட்டியில் நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் தொங்கின்னு இருக்கிறான்.
ம்
அப்போ ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணணும்.
ம்
காத்தால போயிட்டு சாயங்காலம் ஆக்டிவிட்டி பண்ணணும். நிறைய புரோக்கர் ஆஃபீஸில் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு சாப்பாடெலாம்
தூக்கிட்டு வந்து
தூக்கிட்டு வந்துட்டு அங்கே உட்காந்துட்டு இருப்பான். அவன் ஆர்டர் போடு ஆர்டர் போடு, ஏறுறான் இறங்குறான்னு. So it is only a time pass activity.
ம்
It is not investing. You are not doing day trade. எனக்கு எந்த வேலையும் இல்லை, என்ன லேக் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கு நான் ட்ரேடிங் யூஸ் பண்ணுறேன்.
ஆ
ஸோ நான் ட்ரேடிங்கில் I lose money and it becomes a habit.
okay sir, fine. Okay sir, இன்னைக்கு ஒரு சைக்கலாஜிக்கலாக இந்த விஷயத்த எங்கே ஃபைட் பண்ணணும், எங்கே ஃப்ளைட் பண்ணணும் அப்படிங்கிறத, அதுக்கான ட்ரிகர் பாயிண்ட் தான் முக்கியம் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நன்றி.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.